வணக்கம் நண்பர்களே, நான் Thamizharasan. இன்னைக்கு அதாவது இதற்கு முன்னால் வந்து முந்திரி மரத்தில் வந்து மிளகு சாகுபடி பண்ணியிருந்தாங்க.
அதெல்லாம் நம்ம
அதை பற்றி வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நல்லாவே பண்ணியிருந்தார் அந்த விவசாயி. இப்போது அதே மாதிரி இன்னைக்கு ஒரு வயலுக்கு போயிருந்தேன். அப்போது வந்து பார்க்கும்போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த விவசாயி அதாவது பாமாயில் வந்து வளர்த்துருக்கிறாரு. அதில் வந்து மிளகு சாகுபடி பண்ணுறாரு. அதாவது மிளகு வந்து கொடியாக ஏற்றி விட்டுருக்கிறாரு. அப்போங்கும்போது ரொம்ப ஒரு நல்லாவே இருந்தது. அப்போ அது மாதிரி விவசாயிகள் வந்து இது மாதிரி வந்து புதுமையாக யோசிச்சு பண்ணுறாங்க. அது வந்து நல்லாவே அவங்களுக்கு வந்து கை கொடுக்குது. எப்படின்னா, இப்போ பாமாயிலுங்கிறது பயிர்னு வச்சுங்களா, நீண்ட கால பயிர்.
நீண்ட கால ஒரு
அப்போது மிளகு கொடியும் வந்து நீண்ட கால பயிர். அப்போது ரெண்டுமே அவருக்கு வந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது அவர் வந்து ஒரு நல்லாவே வந்து வருவாய் ஈட்டுவார். இது போல தான் அதாவது விவசாயிகள் பயிரை மட்டும் நம்பி இல்லாமல் 2-3 பயிரை வந்து வைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே வருமானம் வரும்.
ஒரு இது போல.
இப்போ அந்த பாமாயிலில் வந்து நல்லாவே ஏற்றி இருந்திருக்கிறாரு. எப்படின்னா, அந்த பட்டைகள் வந்து நல்லா அந்த கொடி ஏறுறதுக்கு வந்து நல்லாவே இருக்குது. அது வந்து அந்த பாமாயில் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்ச உடனே அவர் அந்த கொடியை வச்சிடுறாரு. அது ஒரு ஸ்டேஜில் நல்லாவே வளர்ந்து நல்லா படர்ந்து இருக்கு. அப்படிங்கும்போது அவர் 2 வருவாயை வந்து நல்லாவே எடுத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.